திருக்குறள் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் எண் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. குறளின் விளக்கம். அறவாழி இதை பிரிக்கும்போது அறம் கூட்டல் ஆழி அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, அப்போ ஆழி அப்படின்னா கடல் அப்படிங்கிறது பொருள். அறக்கடல். அடுத்து பாருங்க, அந்தணன். அந்தணன் அப்படின்னா சான்றோர்கள், அறிவுடையோர் அப்படிங்கிறது பொருள். இந்த திருக்குறள் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் இருக்கு. அதனால இந்த குறள்ல இருக்கக்கூடிய அந்தணன் அப்படிங்கிற வார்த்தை வந்து கடவுளை குறிக்கிறது. தாழ் சேர்ந்தார் அப்படின்னா திருப்பாதங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பொருள். ஓகேவா? அறக்கடலாய் இருக்கிற கடவுளின் திருப்பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு அல்லால், அல்லால் அப்படிங்கிறது சேராதவர்கள். சேராதவர்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்து பாருங்க, கீழ் லைன்ல பிறவாழி அப்படின்னா இந்த பிறவியாகிய நம்ம பூமியில வாழ்கின்றோமே, இந்த மனித பிறவியாகிய கடலை, ஓகே, கடப்பது, நீந்தல் அப்படின்னா கடப்பது கடினம் என திருவள்ளுவர் கூறுகிறார். மறுபடியும் பொருளை சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. அற கடலாயிருக்கின்ற இறைவனின் திருப்பாதங்களை சேராதவர்கள் இந்த பிறவி கடலை கடப்பது கடினம்.